வைத்தியர் கார்த்திகேயன். நம்மளோட கமெண்ட்ஸில் தினசரி மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலிகைகள் பற்றி நீங்கள் சொல்லணும், நிறைய மூலிகைகள் பற்றி தெளிவான எங்களுக்கு விளக்கம் வேணும், அதை எப்படி பயன்படுத்துறது, அதனால் ஏற்படக்கூடிய நலன்கள் பற்றி தெரியணும்னு கேட்டிருக்கீங்க. அதன் அடிப்படையில் இதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவிலும் புதிய புதிய மூலிகைகள் பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட பதிவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா தமிழ் முறையில் இருக்கக்கூடிய அத்தனை மூலிகைகளையும் உங்களால் சரிவர தெரிஞ்சுக்க முடியும், அதை பரி பதிவிறக்கம் செய்ய முடியும். சரிங்களா? அதன் அடிப்படையில் அகத்திக்கீரை பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அது நம்மளோட ரிலேட்டிவ் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த ரிலேட்டிவ் வீடியோஸில் போயிட்டு ரிலேட்டட் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு அகத்திக்கீரை பற்றின முழு விவரம் இந்த காணொலியில் கிடைக்கும். அடுத்த ஒரு பதிவில் வேற.